தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
இப்படி ஒரு டைலாக்கை தமிழ்நாட்டோட பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸ் ஆக்குன ஒரு பெருமை யாரை சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்த திருமதி தமிழிசை அவர்களே தான் சாரும். இப்படி தமிழ்நாட்டில் தாமரையை வளர வைக்கணும்னு துடித்தவங்க ஒரு கட்டத்தில் தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரிக்கு ஆளுநராக மாற்றப்படுறாங்க. திரும்ப அந்த பதவிகளை ராஜினாமா செய்துட்டு தென் சென்னை தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளராக களமிறங்குறாங்க. இவங்க ஒரு ரூட்லையும், நாளைக்கு காலையில் தமிழ்நாட்டில் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாதுங்கண்ணா, எங்களுடைய கொள்கை இன்னும் அதுக்கு நாங்கள் கடுமையாக உழைக்கணுங்கண்ணா அப்படின்ற மாதிரி ஒரு ரூட்ல போற அண்ணாமலை அவர்களுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பனிப்போர் மாநில அளவில் அல்ல, தேசிய அளவிலேயே பாஜகவினரிடையே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கெல்லாம் தொடக்க புள்ளியாக எங்க ஆரம்பிக்குதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக அதன் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் அனைத்தும் நாற்பது தொகுதிகளையும் தோல்வி அடைகிறாங்க. அதே மாதிரி பாஜகவினுடைய முன்னாள் கூட்டணி கட்சியான அதிமுகவும் நாற்பது தொகுதிகளையும் தோல்வி அடைகிறாங்க. இது சம்பந்தமாக பத்திரிகையாளர்களிடம் பேசிய அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் திரு வேலுமணி அவர்கள், பாஜக அதிமுக கூட்டணி முறிவதற்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சொல்லி நேரடியாக போட்டுடைச்சு பத்த வச்சிட்டாரு பொதுவெளியில. இந்த சம்பவத்தினுடைய பின்னணியில அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து நோட்டா கட்சின்னு தானே நீங்க பத்திரிகையில எழுதிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு நாங்க வந்து வளர்ந்துருக்கோம் அப்படின்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க, இது தொடர்பாக திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் கேட்கப்படும் பொழுது, ஆமாங்க அது அரித்மெட்டிக்கலா பாத்தீங்கன்னா அது உண்மைதானே, இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்திருந்தால் ஓரளவு கணிசமான சீட்டுகளை பெற்றிருப்போம் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லையே அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல, இப்படியே தொடர்ச்சியாக தேசிய அளவில் பாஜக இருநூத்தி நாற்பது தொகுதிகளை வென்று மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி கட்டில் ஏறினாலும், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜகவிற்கு கொடுக்கப்பட்ட பில்டப் மாநில அளவிலும் சரி தேசிய அளவிலும் சரி, சில பத்திரிகைகள் எல்லாம் தமிழ்நாட்டில் பதினாறு சீட்டுகள் வரை பாஜக வெல்லும், தமிழகத்தில் இருபத்தைந்து சீட்டுகள் வெல்லும், இருபது சதவீத வாக்குகளை பெற்றுவிடுவோம் என்று கொடுக்கப்பட்ட அந்த தொடர்ச்சியான பில்டப்புகள் எல்லாம் ஒரு கட்டத்தில் புஸ்வானமாகி போன பிறகு Tamilnadu பாஜகவினுடைய கட்சிக்குள்ளேயே இருந்து அதன் தற்போதைய தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான குரல்கள் எழும்ப ஆரம்பித்தன. அதனுடைய ஒரு தொடக்க புள்ளி தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய அந்த பேட்டி. அதை தொடர்ந்து பாஜகவில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற தலைவர்கள் என்ன பேசினாங்க, எங்கிருந்து இந்த விவகாரம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது உங்கள் அரசியல் பழகு. ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்பு விழாவுக்கு போறாங்க தமிழிசை சவுந்தரராஜன். அப்போது மேடையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அழைத்து amithsha ஏதோ ஒன்று செய்கையில சொல்றாரு. அவர் சொல்லக்கூடிய அந்த விதம், அவருடைய முகபாவனை, அவருடைய அந்த அசைவுகள், தமிழிசை வந்து அதற்கு ஏதோ சொல்ல முயற்சிக்கிறது. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது தமிழிசை அவர்களை amithsha அவர்கள் கண்டித்தார் அப்படின்ற ஒரு விஷயம் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகுது. குறிப்பாக அண்ணாமலை ஆதரவாளர்களே அந்த கருத்தை சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்றாங்க. ஸோ உண்மையிலே amithsha வந்து என்ன சொல்லியிருப்பாரு, இப்படிதான் சொல்லியிருப்பாரா அப்படின்ற யூகம் பார்க்கக்கூடிய அனைவருக்கே ஏற்படும் வகையில அன்றைக்கு தேதியில தமிழ்நாட்டினுடைய அத்தனை முன்னணி தொலைக்காட்சிகளும் சரி பத்திரிகைகளும் சரி அந்த விவகாரம் தான் ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. பாஜகவும் அதற்கான எந்த விதமான மறுப்பையும் தெரிவிக்காமல் தமிழக பாஜகவும் அமைதி காத்தது. அதை வைத்து ஸோ இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லி சாமானியர்கள் வந்து ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். உண்மையிலே என்ன நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் இருபத்தி மூணு தொகுதியில BJP நேரடியாக களம் காண்றாங்க. குறிப்பாக முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னையில, எல் முருகன் அவர்கள் மத்திய இணையமைச்சராக இருந்தாலும் நீலகிரியில, பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவங்க அவருடைய கோட்டையான கன்னியாகுமரியில, அண்ணாமலை திமுகவினுடைய முதல் முறையாக டெபாசிட் இழக்க போறதை பார்க்க போறீங்க, முதல் இரண்டு மூன்று ரவுண்டிலே தெரிஞ்சிரும் அப்படின்னு அவர் பேசின வீடியோ ரொம்ப வைரலாச்சு. அண்ணாமலை தோல்வியுற்ற அன்று நயினார் நாகேந்திரன் பெரும்பாலான மக்கள் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரர்களும் சரி BJP யினரும் சரி சாமானியமாக இருக்கக்கூடிய மற்ற பத்திரிகையாளர்கள் செயல்பாட்டாளர்கள் கூட நயினார் நாகேந்திரன் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தும் ஸ்டார் வேட்பாளர்கள் இத்தனை பேர் இருந்தும் விருதுநகர்ல திருமதி ராதிகா அவர்கள் போட்டியிட்டும் இப்படி பிரபலங்களாக போட்டியிட்டும் பாஜகவிற்கு தோல்வியே பரிசாக கிடைத்தது. ஒன்பது இடங்கள்ல வந்து இரண்டாம் இடத்திற்கு வந்திருந்தாங்க. அது போக தேர்தல் முடிந்த ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் தருமபுரி, விருதுநகர், சிதம்பரம், ஆரணி, விழுப்புரம் போன்ற தொகுதிகளில் திமுக பெற்ற வாக்குகளை விட பாஜக மற்றும் அதிமுக இரண்டு கட்சிகளும் பெற்ற வாக்குகள் அதிகமாக இருந்துச்சு. ஒருவேளை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தோம்னா நம்ம ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விவகாரம் அப்பதான் கிளம்புது. இந்த விவகாரம் தமிழிசை அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கேட்கும் போது அவங்க ஆமா நீங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க அதுல ஒரு துணை செய்தியை ஒன்று சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் மாநில தலைவராக இருந்த வரையும் குற்றவாளிகளெல்லாம் நான் வந்து கட்சியில பொறுப்பு கொடுத்தது கிடையாது, சேர்த்தது கிடையாது. ஆனால் தற்போது குற்றவாளிகளுக்கெல்லாம் பொறுப்பு தரப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க. இந்த விமர்சனம் உடனடியாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகுது. அண்ணாமலை ஆதரவாளர்கள் வந்து இதற்கு எதிர்வினையாற்றுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த விவகாரத்தில் கல்யாணராமன், பாஜகவினுடைய அறிவுசார் பிரிவு மாநில தலைவர் கல்யாணராமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அதிமுகவினுடைய கூட்டணியை முறித்து திமுகவுக்கு ஆதரவை அளிச்சிட்டாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அவர் பங்குக்கு அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. இந்த விவகாரம் போயிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை தாங்க இதுக்கு மொத்தத்துக்கும் காரணம். அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுறது, ஆதாரமற்ற புள்ளி விவரங்களை சொல்றது, இந்த மாதிரி விவகாரத்தால கூட்டணி கட்சிகளை அவரால் தக்க வச்சுக்க முடியல. பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டா தமிழகம் முழுவதும் கொடி கம்பங்கள் நடப்பட்டிருக்கிறது, போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் வைத்து பாஜக வளர்ந்து விட்டது போன்ற ஒரு மாய பிம்பத்தை அவங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனா உண்மையான கள நிலவரம் என்னன்னா இரண்டாயிரத்தி பதினாலை விட மோசமான நிலையில தான் பாஜக இருக்குது அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் அவர் சொல்றாரு. இதே மாதிரியான கருத்தை பத்திரிகையாளர் பிரியனும் வந்து ஒரு கருத்தை கோடிட்டு காட்டுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை வந்து தடாலடியான அரசியலை பண்ணாரு. இதுக்கு முன்னாடி இருந்த தமிழிசை வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை கையாண்ட விதம், கூட்டணி தலைவர்களை கையாண்ட விதம், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மென்மையான போக்கில் இருந்துச்சு. தற்போது அண்ணாமலை அவர்கள் கையாளக்கூடிய இந்த விதத்தினால அவங்களுக்கு நஷ்டமே ஏற்பட்டிருக்கு. தற்போது மத்திய பாஜக அரசு வந்து மத்தியில் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான அதற்கான பிஸியான ஏற்பாடுகளில் இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு மாநிலத்தில் ஏன் தோல்வி ஏற்பட்டுச்சுன்னு அவங்க விசாரிக்கும் போது அவங்களுக்கு தெரிய வரும் இங்கே என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு. குறிப்பாக சென்ற வருடம் ஆருத்ரா கோல்டு அப்படின்ற ஒரு நிறுவனம் ஒரு லட்சம் மக்களிடம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் கிட்ட ஏமாற்றிய பொழுது அதனுடைய நிறுவனராக இருந்த ஹரிஸ் கைது செய்யப்பட்டார். அவர் பாஜகவினுடைய விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு மாநில தலைவராக இருந்தார். பின்னாடி அவர் அந்த பொறுப்பை ஏற்கல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பிரியன் அவருடைய கருத்தை தெரியப்படுத்துறாரு. அப்புறம் பாஜகவினில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவுடன் கூட்டணி வேணாம் அப்படின்னு சொன்னது வந்து அண்ணாமலை அவர்களுடைய முடிவு கிடையாது, அது தேசிய தலைமையினுடைய முடிவு. ஒருவேளை பாஜகவினுடைய தமிழக தலைவர் மாற்றப்பட்டால் இது ஒரு தேசிய கட்சின்றனால அதன் அடிப்படையில் குறிப்பிட்ட இரண்டு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை தலைவரை மாத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டில் தான் தலைவர் சேஞ்ச் ஆவாரே தவிர ஒரு குறிப்பிட்ட நபர் மீது இருக்கக்கூடிய நடவடிக்கையை அதை நீங்க பார்க்கக்கூடாது. Tamilnadu டில் வந்து அண்ணாமலை எடுத்த ஸ்டெப்புனால கட்சி வளர்ந்து தானே இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அப்புறம் கல்யாணராமன் அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பத்தி பாஜகவினுடைய மற்றொரு தலைவரான நாராயண திருப்பதி என்ன சொல்றாருன்னா, சமூக வலைதளங்களில் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அது அவருடைய சொந்த கருத்து அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவை முடிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ இவ்வாறாக இருக்க கத்திரிக்காய் முத்துனா கடத்திற்கு வந்துதான் ஆகணும், நெருப்பு இல்லாம புகையாது. இந்த மாதிரி என்னவெல்லாம் பழமொழி இருக்கோ அதெல்லாம் நீங்களே யோசிச்சுக்கோங்க. இதுவரைக்கும் அண்ணாமலைக்கு அவர்களுக்கு எதிராக எந்த விதமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வெளிவராத தமிழக பாஜகவில் அண்ணாமலையை எதிர்த்து தைரியமாக களமாடுறாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு சொன்னா அப்ப கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு கிளீன் பொலிட்டிஷியனா தான் இருக்க முடியும். ஏன்னா அண்ணாமலையை எதிர்க்க நினைத்தவர்கள் எதிர்த்தவர்கள்லாம் என்ன ஆனாங்கன்னு நாம அண்ணாமலை தலைவரான பிறகுல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். கே டி ராகவன் என்ன ஆனாரு, பொன் ராதாகிருஷ்ணன் ஏன் அமைதியா இருக்காரு, எச் ராஜா என்ன ஆனாரு, எஸ் வி சேகர் எப்படி ஓரங்கட்டப்பட்டார், காயத்ரி ரகுராம் ஏன் வெளியே வந்தாங்க, இந்த மாதிரி பல்வேறு பாஜக ஆதரவாளராக இருந்தவங்க பாஜகவை விட்டு வெளியேறி வெவ்வேறு இடங்கள்ல புகுந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி பல விவகாரங்களை பார்த்தோம். அண்ணாமலை உருவாக்கி வைத்த அந்த பிம்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் சுக்குநூறா உடைஞ்சிருக்கு. என்னதான் கூட்டல் கழித்தல் கணக்கோடு பாஜக வளர்ந்து விட்டதுன்னு அவங்க கணக்கு காட்டினாலும் இரண்டாயிரத்தி பதினாலுல என்டிஏ கூட்டணிக்கு Tamilnadu டில் கிடைத்த ஒரு ஆதரவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கிடைக்கவில்லை அப்படின்றதான் யதார்த்தமான ஒரு உண்மை. மேலும் இந்த விவகாரத்தில் தற்போது தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. சம்பவம் நடந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு பிறகு அவங்க கொடுத்த விளக்கம் என்னன்றதை சோசியல் மீடியால இருக்கு, நீங்களே பார்த்துக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்க. நம்ம Theedhum Nandrum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுன்றது இந்த சப்ஸ்கிரைபர், இந்த லைக், உங்களுடைய கமெண்ட் இதுதான். இதை தாண்டி நாங்கள் உங்களிடம் வந்து வேற எதையும் எதிர்பார்க்கல. உங்களுடைய ஆதரவை கொடுத்தால் போதும். நன்றி.